Welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த Tussar Silk சாரீஸ் தான் நமக்கு sales க்கு வந்திருக்கு. டூ டைம்ஸ் நம்ம வந்து நிறைய கொடுத்துட்டோம். ஆனாலும் இந்த ஃபோட்டோஸை நீங்கள் அனுப்பி திரும்ப திரும்ப நீங்கள் கேட்குறதுனால திரும்ப நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். செம சூப்பரான சாரீஸ். சாரியோட ரேட்டு சிக்ஸ் எயிட்டி ருபீஸ். சாரியோட லென்த் வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ். இதான் சாரியோட அவுட்லுக் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். Saree blouse வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் வரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் saree cut பண்ணி எடுத்துக்கோங்க. இதான் வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி. இதில் இன்பிட்வீனில் வந்திருக்க இந்த இந்த டிசைன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே த்ரெட் ஒர்க் தான். உங்களுக்கு வந்து வேறு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கில்ட்டில் வச்சிருக்கு அது வந்து போயிடும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வாஷ் பண்ணாலே இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க். ஓகேங்களா? இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். மொத்தம் ஏழு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கலர் நம்மகிட்ட கிடையாது. இது லாஸ்ட் டைம் நம்மகிட்ட வந்தப்போ உள்ள கலர். இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள்,
Mustard colour,
இது வந்து மஸ்டர்ட் கலர். ஓகேங்களா? இதில் அழகான ஒரு கோல்டன் கலர் ஜரி ஒரு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இன்பிட்வீனில் உங்களுக்கு மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு இந்த மாதிரி வரும். இது வந்து பல்லு பாருங்கள். இது வந்து த்ரெட் ஒர்க், அதுக்கு தான் நான் காமிக்கிறேன். இந்த மாங்காய் டிசைன் வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் தான் வரும். அதுக்கு தான் பேக் சைட் காமிச்சேன். இது வந்து ஃபுல்லாக ரன்னிங் ப்ளவுஸ் தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து பாருங்கள், ஒரு ஷைனிங் மெட்டீரியலில் டஷர் சில்க்கு. இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க்கு.
apple pink,
இது வந்து ஆப்பிள் பிங்காம். செம சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த ஜரி ஒர்க்கு கொடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வந்து காம்பினேஷன் கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தி இங்கே பாருங்கள். இது நான் கட்டியிருக்க அதே saree தான், பட் என்னென்னா உங்களுக்கு கலர் தான் டிஃப்ரெண்ட்டு. நிறைய பேர் உடனே என்ன கேட்பீங்க தெரியுமா, மேம் நீங்கள் கட்டியிருக்க saree வேணும்னு கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து முந்தி நான் ஃபஸ்ட்டில் கட்டின saree. இந்த saree நம்மகிட்ட இப்போ அவைலபிள் கிடையாது. நெக்ஸ்ட் பாருங்கள், அழகான ஒரு டார்க் சாண்டல் கலர். இதெல்லாம் நிறைய மோஸ்ட் வாண்டடாக நீங்கள் கேட்ட சாரீஸு. இதான் அதனுடைய முந்தி. நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய கலர்ஸில் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன சாரீஸ் வேணுமோ கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது அழகான ஒரு நல்ல ஒரு ஃபேண்டா கலர். இதுக்கு பார்டர் பாருங்கள்,
pant அல்ல, மேங்கோ,
மேங்கோவா
மேங்கோ எல்லோ,
பாருங்கள். இதான் வந்து உங்களுக்கு முந்தி.
மேங்கோவா ஃபேண்டாவா?
இது ஃபேண்டா. இந்த லைட்டுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும் கலர்ஸு. பாருங்கள், இதுதான் இந்த கலர், கரெக்டான கலர். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து அழகான பீச் கலர். திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க். அதுக்கு தான் திரும்ப திரும்ப நான் காமிக்கிறேன். நிறைய எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லியிருப்போம். இது வந்து த்ரெட் ஒர்க்கு.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், செம சூப்பராக இருக்கு பாருங்கள். இது இது எனக்கு என்ன கலர் சொல்லணுன்னே தெரில. இது ஒரு மாதிரி க்ரீனிஷ் ப்ளூவா என்னன்னு தெரில. பட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க அந்த கலரை. ஓகேயா? நல்ல அழகான கலர். இது வந்து உங்களுக்கு பல்லு. இதில் வந்து நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சில்வர் வித்து கிரே மாதிரி மாதிரி எல்லாம் செம்மையாக இருக்குது கலர்ஸு. பார்த்துட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் உடனே உடனே கொடுங்க. ஏன்னா இப்போ வெப்சைட்டில் நமக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து புக் பண்ணிடுறாங்க. இது வந்து அதனுடைய பல்லு ஃபாஸ்ட்டாக புக் ஆயிடுது. ஸோ நீங்கள் லேட்டாக வந்து திரும்ப கேட்கும் போது saree நம்மகிட்ட அவுட் ஆஃப் ஆர்டர். நிறைய பேர் கேட்காங்க அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு காமிக்குது மேம், இப்போ தான் பார்த்தேன் அதுக்குள்ளே அவுட் ஆஃப் ஸ்டாக்குங்க. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏபி akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.